God bless you. ஒவ்வொரு நாளும் நம்ம பைபிளில் உள்ள சம்பவங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் என்கிற தலைப்பிலே பேசி வருகிறோம். அதை கேட்டு நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுக்கப்படும். பைபிள் இப்படியாக வசனம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படியாக இன்று ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து பூமியில் வந்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை விலைக்கிரயம் கொடுத்து நம்மை வாங்கியிருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவர் அடிக்கப்பட்டார். பூமியிலே அவர் வந்து செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், நோய்களை குணமாக்கினார், மரித்தவனை உயிர்ப்பித்தார். இப்படியாக பல பல அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். அவருடைய அற்புத அடையாளங்களை சொல்ல வேண்டுமானால் அநேக ஆயிரங்கள். அவை ஒன்றாக ஒவ்வொன்றாக நம்ம ஒவ்வொரு நாளும் அதை கேட்டு தெரிந்து கொள்வோம். முதலாவது, ஒரு கல்யாண விருந்துக்கு இயேசு அழைக்கப்பட்டிருக்கிறார். கல்யாணம் என்றால் இரண்டு வீட்டார்கள் ஒன்று சேர்ந்து மணமகளையும் மணமகளையும் தேர்ந்தெடுத்து ஒரு நாள் குறித்து இனப்பன ஜந்துக்களை அழைத்து உற்றார் உறவினர்கள் எல்லாவற்றையும் அழைத்து அதற்கு ஒரு தலைமை தாங்கும்படியாக ஒரு விஐபியும் அழைப்பது உண்டு இந்த பூமியிலே. அப்படியாக அந்த காலகட்டங்களில் நடந்து வருகிற காலகட்டங்களிலே முதலாவது கல்யாண வீடு என்றால் பத்திரிகையை அடித்து எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. முக்கியமாக அங்கே வந்து கல்யாண வீட்டில் என்ன நடக்கணும், ஒரு அழைப்பு விடுக்கணும், எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்தாச்சு. அடுத்தபடியாக ஒரு விருந்து, அங்கே வர்றவங்கெல்லாம் விருந்தை பற்றி பேசணும், நல்லா வகுறார உண்டு மணமகனையும் மணமகளையும் வாழ்த்தி செல்ல வேண்டும். அப்போ அந்த காலகட்டங்களிலே இப்போ மாதிரி பிரியாணி கிடையாது, திராட்சை ரசம் தான் அன்னைக்கு ஃபேமஸ். நல்ல விலை உயர்ந்த மதிப்புள்ள திராட்சை பழங்களிலிருந்து சாறு பிழியப்பட்டு அந்த சாறை கல்யாண விருந்திற்கு வருகிற இனஜன பந்துக்களுக்கு அதை பரிமாறுவார். இப்படியாக அழைக்கப்பட்ட வேளையிலே இயேசுவும் அவருடைய சீசர்களையும் அந்த கல்யாண வீட்டுக்கு அழைத்திருந்தார்கள்.
அப்பொழுது அங்கு திராட்சை ரசம் குறைவுபடுகிறது. அப்போ இயேசுனுடைய தாயார் சொல்கிறாங்க, அவங்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்று சொல்லி. ஒரு வீட்டில் திராட்சை ரசம் இல்லை அன்னைக்கு. இன்றைய காலகட்டங்களில் ஜனங்களை அழைத்து விருந்து போடும்போது விருந்தில் பிரியாணி இல்லை. அது மற்றவங்களுக்கு அது கஷ்டமாக தெரியுமோ இல்லையோ, இந்த வீட்டார், திருமண வீட்டாருக்கு அது ரொம்ப கவலையாக இருக்கும், கவலைக்கிடமாக இருக்கும். நம்ம என்ன பார்த்து பார்த்து தானே செஞ்சாங்க, எப்படி பத்தாம போச்சு? அதை நம்ம சொல்ல முடியாது. நம்ம 300 பேர்த்த அழைக்கலாம், அவங்க 350 பேரும் வரலாம், 250 பேரும் வரலாம். அந்த டயத்தில் நம்ம அதை சொல்ல முடியாது. இப்படியாக அங்கும் திராட்சை ரசம் குறைவுபட்டது. அப்பொழுது இயேசுவின் தாயார் இயேசுவிடத்தில் சொல்கிறாங்க, இயேசுவானவர், உனக்கும் எனக்கும் என்ன, இன்னும் என் நேரம் வரவில்லை என்று சொல்லி அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அப்போ அந்த வீட்டார் என்ன நினைக்கணும்? கடவுளே அப்படின்னு அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சையும் போஷிக்கிற தெய்வம். அப்போ இயேசுவானவர் அவருடைய வேலை வந்தபோது அங்கு கற்சாடிகள், இப்போ மாதிரி சர்வம் பானை குடம் அப்படின்லாம் இல்லை அங்கே. அப்போ கற்சாடியில் தான் தண்ணீர் வச்சு அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படியாக 6 கற்சாடிகள் அங்கு இருக்கிறது. அந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லி இயேசு சொல்கிறார். உடனே அவர்கள் வேலைக்காரங்க நிரப்பிடுறாங்க. இப்போ வேலைக்காரங்க இடத்துல இயேசு சொல்கிறார், அதை மூண்டு அது பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுங்கள் என்று சொல்லி. அப்போது மூந்து கொண்டு அவங்க பந்தி விசாரிக்கிற இடத்துல பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுக்குறாங்க. அதை வாசிக்க கேட்போம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது 3 பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்ததென்று தண்ணீரை மோண்டு கொண்ட வேலைக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தண்ணீர் தான் இயேசு நிரப்ப சொல்கிறாரு. அதை கொண்டு மோண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுக்க சொல்கிறாரு. தண்ணி தான் அது. அதை பந்தி விசாரிப்புக்காரன் பந்தி பரிமாறும் பொழுது அவங்க டேஸ்ட் பார்க்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் முதல்ல வந்து என்ன செய்வாங்க, நல்லா கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பந்தி விசாரிக்கும் போது எல்லாம் முந்திக்குவாங்க. படைக்கு முந்து பந்திக்கு பிந்து அப்படின்னு சொல்லி. ஏன்னா முதல்ல பரிமாறுறது தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது காலியாயிருது. அப்போ அந்த கல்யாண வீட்டில் என்ன நடக்கும், இப்போ காலியாகும்போது இப்போ வீட்டில் வந்து ரசம் பத்தலை அப்படின்னா என்ன செய்வாங்க, சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி அப்படியே மேக்கப் பண்ணிடுவாங்க. அது டேஸ்ட் இருக்காது, பழைய டேஸ்ட் இருக்காது. அது மாதிரி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த ரசத்தை மோண்டு கொண்டு கொடுக்கும்போது அது தண்ணீர் தான். அதுக்கு அந்த பந்தி விசாரிப்புக்காரன் என்ன கேட்குறான்னா, இது எங்கே வைத்திருந்தீர்கள்? முதலாவது எல்லாரும் அவங்க என்ன செய்வாங்க, நல்ல ரசத்தை தான் கொடுப்பாங்க, நீங்கள் பின்னாடியே நல்ல ரசத்தை கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். ஏன்னா முதலாவது கொடுத்த ரசத்தை பார்க்கிலும் அவர் கொடுத்த அந்த தண்ணீர் அது ரசமாக மாற்றப்பட்டு ஒரு அற்புத அடையாளங்களாக அந்த கல்யாண வீட்டிலே அந்த கல்யாண வீட்டார் அவரை வாழ்த்தும்படியாக ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். அப்படியாகத்தான் அந்த வருகிற காலங்களிலே அவர் நம்மை மணவாட்டிகளாக, அவர் மணவாளனாக இந்த பூமியிலே அழைத்து செல்ல வர இருக்கிறார். அவர் முதல் வந்து பூமியிலே பாலகனாய் பிறந்து மனு உருவெடுத்து மனு உருவத்திலே பூமியிலே பட்ட பாடுகள், கஷ்டங்கள், கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு அந்த இரத்தத்தின் மீட்பு பொருளாக நம்மை பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் அக்கிரமங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எல்லாவற்றிலும் வந்து மீட்டெடுக்கும்படியாக வந்தார். மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்து பரமேறி இருக்கிறார். மீண்டும் அவர் மணவாளனாக வரப்போகிறார், மணவாட்டிகளாக நம்மை அழைத்து கொள்ள. இது சத்தியம். இதை கேட்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். நன்றி. ஆமென். God bless you all.